சாட்டை துரைமுருகனுக்கு பதிலடி கொடுத்த பாண்டே.
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் பாரதி பாடிய தமிழ் எங்கே? கொன்னு அழிச்சிங்க.
உங்களுக்கு திடீர்னு புது புது பாட்டன்களா வர்றாங்க சார்.
கேரளாவில் வாழ்கிற மலையாளி தமிழர் நாஞ்சில் சம்பத்துக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆந்திராவில் வாழ, பக்கத்தில் பார்டர்ல வாழ்றவர், ஆந்திராவில் வாழக்கூடிய மக்கள் தெலுங்கர்கள், கர்நாடகாவில் வாழக்கூடிய மக்கள் கன்னடர்கள், குஜராத்தில் வாழக்கூடிய குஜராத்திகள், பஞ்சாபில் வாழக்கூடிய மக்கள் சீக்கியர்கள். ஆனா தமிழ்நாட்டில் வாழ்ற நான் மட்டும் திராவிடன். எப்படா எப்படா? இந்த கேள்வியை, இந்த கேள்வியை இந்த நிலத்தில் எழுப்பிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
அது கணியன் பூங்குன்றன் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னார்ல, அதனால வந்திருப்பாங்க.
நல்லா வாழுங்க. ஆனா தமிழ்நாட்டில் பாருங்களேன், வட இந்தியில கூட ரயில டிக்கெட் எடுக்கிறது இல்லை. ஏன்னா டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டில் பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திராவிடத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை கடந்த 15 ஆண்டுகளாக நாங்கள் நடத்தி திராவிடமா தமிழ் தேசியமா என்று நிறுத்தி இருக்கிறோம். திராவிடத்துக்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியமாகாது.
40 விழுக்காடு ஓட்டு இருக்குதான்.
எதுக்கு?
ஏன்பா எல்லாருமே வந்து தமிழ் தேசியம்ங்கிறீங்க, திராவிடங்கிறீங்க, யாரு தான் மக்களுக்கு நல்லது செய்ய போறா?
தமிழ் பேசாதவர்களுக்கு.
ஓமும் தமிழ் தேசியம் இந்த மண்ணினுடைய இரு கண்ணு. இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னுபாரு பண்ணு. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னா கோபம் வருமா வராதா? என்னுடைய தாய்மொழி தமிழ் மொழியை மலையாளியில கேரளால போய் கேரள மொழி மலையாள மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டு வர முடியுமா உயிரோட? ஆந்திராவில் தெலுங்கு ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று சொல்ல முடியுமா? கர்நாடகாவில் மான கன்னடம் வாழ்றான், மான கன்னட, கன்னட மொழி ஒரு காட்டுமிராண்டி மொழி சொல்ல முடியுமா?
என்ன அவர் ஏதோ ஒரு 70 வருஷம் முன்னாடி சொன்னாரு, நீங்க அவர் சொன்னாரு சொன்னாருன்னு நீங்க 100 முறை சொல்லிவிட்டீங்களே.
அந்த 70 வருஷம் அது
அவர் ஒரு முறை தான் சொன்னாரு, நீங்க 100 முறை சொல்லிவிட்டீங்க.
அந்த
நாங்கள் எதுக்கு மற்ற வட மாநிலத்துக்கோ இல்லை மற்ற நாட்டுக்கோ போய் அந்த ஊர் மொழியை வந்து தப்பாக பேச போகிறோம்?
70 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னவரை, இத்து போனவரை கடைசியா தூக்கி கொண்டு வந்து எங்கள் கொள்கை தலைவர், எங்கள் கொள்கை தலைவர் ஈவேரா என்று காட்டினா கோபம் வருமா வராதா? எங்களுக்கு
சரி, வேலு நாச்சியாரை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி தோணுது? அம்பேத்கரை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆமா, அம்பேத்கர் பேச விடுங்க என்ன.
அதையெல்லாம் வச்சு
பக்காமஸ் கட்சியினுடைய தலைவருடைய கருத்து என்ன?
இப்படித்தான் நிலைமை.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எந்த தந்தையர் நாடெனும் மூச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது பேச்சினிலே என்று பாடிய பாரதி காட்டிய வழிதான் 2026 வழி.
உங்களுக்கு என்னென்ன புதுசு புதுசா கடப்பாறை கிடைக்குது.
ஆமா, கடப்பாறை தான் அது. சாதாரண கடப்பாறை கூட கிடையாதுங்க. அது ட்ரில்லிங் மிஷின். பாரதிங்கிற ட்ரில்லிங் மிஷின். நீ தமிழை காட்டுமிராண்டி சொன்னவர் கடப்பாறைனா, தேமதுர தமிழோசை செந்தமிழ் நாடுன்னு பாடியவர் கடப்பாறை ட்ரில்லிங் மிஷின். போட்ட ஓட்டையில திராவிட ரெண்டா உடஞ்சிருச்சு.
எப்போ பார்த்தாலும் வந்து மூத்தவர்களை பற்றியே பேசுகிறீங்களே, தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, அதை பற்றி பேச மாட்டீங்களே. ஏன் நாங்களா தமிழ் தாய் வயிற்றுல பிறக்கலையா? ஏன் இப்படி?
போராட்டங்களை நடத்தி விவசாய பெருங்குடிகளை இணைத்து அந்த விவசாய பெருங்குடிக்கு உழைப்பவனுக்கு நிலம் சொந்தம் என்று போராடிய பெருந்தகை. அதற்காக 7 ஆண்டுகள், எத்தனை வருஷம்? 7 ஆண்டுகள் சிறையிலே வாடியவன் எங்கள் தாத்தா நல்லகண்ணு. அப்படி அரசியலுக்கு வந்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள்.
அவர் எதிர தான் உட்கார்ந்து இருக்கிறாரு, கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க. அவங்க கட்சிக்காக அவ்வளவு போராட்டம், அவர் கட்சிக்காரர் தான், கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க.
அவங்க இன்னைக்கு 22 கோடி ரூபாய் வாங்கிட்டு பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. இப்ப என்ன செய்யறது? எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய சிறைக்கு போய் அரசியலுக்கு வந்தார். அதே போல இன்னொரு தாத்தா வீரர் காமராஜர் சிறையில் இருந்தார். அப்படி சிறைப்பட்டு அரசியலுக்கு வந்தார்கள். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழா, பசியற்று போனாமடா என்று சாதி மறுப்பு திருமணம் செய்ததை சாகும் வரை சொல்லாமலே செத்து போன எங்கள் தாத்தா ஜீவானந்தம் அரசியலுக்கு வந்தார்கள். மக்களுக்காக உழைத்து போராடி சிறைக்கு போய். அப்படி எத்தனை பேர், ரெட்டமலை சீனிவாசனார், அயோத்திதாச பண்டிதர், சிங்கார வேலர் என்று கக்கன் என்று எத்தனையோ முன்னோர்கள் நாட்டு விடுதலைக்காக போராடி மக்களுக்காக பேசி எழுதி அரசியலுக்கு வந்தாங்க.
எங்களுக்கு யார் தாத்தாவா இருக்கணும் கூட நீங்க தான் சொல்லுவீங்க போல.
நல்ல வேளை எங்க தாத்தா இறந்துட்டாரு.
தமிழர்களுக்கு தாத்தா நாங்க சொல்றோம். காந்தி தாத்தாவாகலாம், இத்தாலி வந்த சோனியா காந்தி ஆத்தாவாகலாம், அன்னை ஆகலாம். எங்க காமராஜர் முத்துராமலிங்க தேவர் ரெட்டமலை தாத்தாவ கூடாதா? சோனியா காந்தி அன்னை யாரு? இத்தாலி சோனியா உங்களுக்கு அன்னை. எங்கள் தாத்தா காமராஜர் தாத்தா இல்லையா? அப்போ இப்படி போராடி சிறைக்கு போய் அரசியலுக்கு வந்த தலைவர்களுக்கு மத்தியில இன்னைக்கு எதுக்காக அரசியல் வரும் கேட்டா, 33 வருஷமா எனக்காக நீங்க தியேட்டர்ல படம் பார்த்திருக்கீங்க, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எப்படி 33 வருஷம் என் தியேட்டர்ல போய் படம் பார்த்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்காக நான் அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்ய போறேன்.
நீங்க நன்றி கடன் பட்டிருக்கீங்கன்னா 10 தியேட்டர் கட்டி ஃப்ரீயா படம் பார்க்க விடுங்க உங்க ஆட்களை. பக்காமாஸ் bro, what bro, this is very wrong bro.
அதே தேட்டர்ல இருந்து வந்தவர் தான் அண்ணன் சீமான்.
Super super. நானும்
எப்போ பார்த்தாலுமே ஏன் விஜயை தவிர வேறு யாருமே தெரியலையா? எப்போ பார்த்தா அது ஆரம்பிச்சாச்சு, இனி ஃபுல்லாக விஜய் பாட்டு தான் ஓடும்.
A4 சீட்டோ துண்டு சீட்டோ பார்க்குற பழக்கம் இல்லை, சும்மா ரெஃபரன்ஸுக்கு தான். நாங்க என்ன எழுதி வச்சு
என்னென்ன A4 சைஸா இருக்கு, என்னென்ன A4 சைஸா இருக்குன்னு சொல்லு.
இதுல எழுதுனது எதுவுமே பேசல. நம்ம சில தலைவர்களுக்கு என்னன்னா எஸ்பிபி மாதிரி ஸ்டாண்ட் போடுறாங்க. வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா, உன்னிலவில் என்னிலவே சொர்க்கம் தானம்மா, சின்ன மூக்குத்திப்பு வரும் முதல் சந்திப்பு, அந்த பாலாற்றில் நீராட வா வா வா.
Super super super.
இவர்கள் யாரோடு யாரை ஒப்பிடுறாங்கன்னு பாருங்க. 1967 ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி, 1977 ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி 2026 ஆட்சி மாற்றம் நிகழ போகுது.
சரி, 2026 அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, வராம போறாங்க.
பிற்பகுதியில்
நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வரப்போ சொல்லு.
அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா.
வரும் வரும் வரும். எந்த விதமான குறுக்க குறுக்க மறிக்கிறிய?
அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
இல்ல ஏதாவது கொள்கை இருக்கா? மரியாதைக்குரிய அண்ணன் கனகராஜ் கொண்ட கொள்கையில கடைசி வரைக்கும் உறுதியா நிற்கிறார். தோழர் காம்ரேட்ஸ், அவருடைய கொள்கை என்ன? பொது உடைமை சித்தாந்தம், உலக பாட்டாளிகளை ஒன்று திரளுங்கள், அவருடைய கொள்கை இருக்கு.
என்ன
மரியாதைக்குரிய அண்ணன் ராம சீனிவாசன், தனிப்பட்ட தாக்குதல் இல்ல. மரியாதைக்குரிய ராம சீனிவாசன் அவருடைய கொள்கை என்ன? இந்து தேசியம். இந்து
எங்கங்க அப்படியா சொன்னாரு?
ஆமா,
என்னங்க போற போக்குல சந்தேகம்.
அதான் உண்மை, உண்மைதானங்க. இந்து இந்தி இந்தியா, அவர் கோட்பாடு, அவர் கொள்கை, அவர் கொண்ட கொள்கை இருக்கு. எங்களுடைய கொள்கை தமிழ் தேசியம். ஆனால் மரியாதைக்குரிய பக்காமாஸ் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு என்ன கொள்கை? மதசார்பற்ற சமூக நீதி, மதசார்பற்ற சமூக நீதி. அது வேலை திட்டம், அது கோட்பாடு. உங்கள் கொள்கை என்ன? திராவிடமா, தமிழ் தேசியமா, இந்திய தேசியமா, பொது உடைமை சித்தாந்தமா, இல்ல கமலஹாசன் மாதிரி சென்டரிசமா? ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. கொள்கையை கேட்டா புரிஞ்சிருவாப்ல. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, எம்ஜிஆரோடு ஒப்பிடுறாங்க. 1967 போல, 1977 போல 2026 நாங்கள் வெல்வோம்னு சொல்றாங்க. சரி, மகிழ்ச்சி.
இங்கே வந்து யாருக்குமே எந்த ஒரு கொள்கையும் வச்சுட்டு வராதீங்க தயவுசெய்து. மக்களுக்குன்னு ஒரு நல்லது செய்யற மட்டும்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு மட்டும் வாங்க அரசியலுக்கு.
Note the point.
டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷம் போராடி வந்தாருன்னு சொல்லுங்க.
Tamilnadu Delhi இல்ல,
இங்கதான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாரு, இங்கதான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாங்க.
அதான் இங்கதான் எம்ஜிஆர் முதலமைச்சராக 20 வருஷம் பாடுபட்டார். 20 வருஷம். என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் ஏன்கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரம் முன்மதிப்பு அயல் நாட்டில் என்று பாடினார். இவரு தொட்டப்பட்டா தொட்டப்பட்ட ரோட்டு மேல முட்டை போரட்டா, நான் தொட்டுக்கொண்ட சிக்கன் தரட்டா, ஹா ஹா. அங்க அவர் பாடியது மக்களுக்காக.
ஏங்க
தம்பி காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று
எம்ஜிஆர்லாம் அன்பே வாழலாம் பாடவே இல்லையா? லவ் ரொமான்ஸ் தான் பாரு.
பாடினாரு.
என்னங்க
ஆனா அதிகமாக அதிகமாக மக்கள் மொழியில மக்கள் இசைகளை பாடினாரு, மக்கள் பிரச்சனைகளை பாடினாரு. பெண்களை அடிப்பது போல, மது அருந்துவது போல, புகை பிடிப்பது போல படத்தில் ஒரு காட்சி இருக்காது. இங்க பத்தாது பாட்டில் நான் குடிக்க, அண்டாவ கொண்டா சேஸ் அடிக்க.
ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா என்ன இருக்குன்னு, ஏடிஎம்கே காரங்களை விட எம்ஜிஆர் மற்ற கட்சிக்காக தான் ரொம்ப யூஸ் பண்றீங்க.
எம்ஜிஆர்
நம்ம விஜய் சொன்ன மாதிரி இவங்க பாடுனா சிலப்பதிகாரத்தில் எடுத்த மாதிரியும், நம்ம பாடுனா சினிமா இதில் எடுத்த மாதிரி சொல்கிறாங்க. அவர் நாச்சியும் படத்தில் தான் அந்த பாட்டு பாடினார். ஆனால் இப்போ உள்ள கவர்மெண்ட்டு, அப்பையிலேருந்தே இருக்கிற கவர்மெண்ட்டு எல்லாருமே வந்து சாராய கடை வச்சு நடத்தி தானே இருக்காங்க இன்ன வரைக்கும். அதை மட்டும் கேட்க மாட்டீங்க.
பக்கத்துல ஒருத்தர் உச்ச நடிகர், மெகா ஸ்டார், அவர் திரளும் பொழுது கிண்ண சாதனை படித்தது ஆந்திர மாநிலம். பிரஜா ராஜ்யம் என்ற கட்சியை தொடங்கினார். 10 லட்சம் பேர், எள்ளு போட்டா எள்ளு கீழே விழாது, அப்படிப்பட்ட கூட்டம் சிரஞ்சீவிக்கு கூடியது. இன்றைக்கு சிரஞ்சீவி நிலை என்ன? நிலை என்ன? 18 விழுக்காடு வாக்குகளை பெற்றார், 18 சீட்டுகளை பெற்றார். காங்கிரஸோடு கொண்டு போய் கட்சியை அடமானம் வைத்தார். எனக்கு கட்சி வேண்டாம், பாஸ் is back என்று திரும்பினார். மரியாதைக்குரிய தவெக அண்ணன்மார்களே, என்னுயிர் தம்பிமார்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் முகம் கவலை தெரிகிறது. கடைசி ஆடியோ லான்ச், கடைசி ஆடியோ லான்ச் என்று கவலைப்படாதீர்கள். லாஸ்ட் டான்ஸ் என்று கவலைப்படாதீர்கள். லாஸ்ட் செல்ஃபி என்று கவலைப்படாதீர்கள். லியோ 2, லியோ 2வில் உங்கள் தலைவர் நடிப்பார், நாங்கள் நடிக்க வைப்போம். உங்களுக்காக, உங்களுக்காக அந்த தியாகத்தை நாங்கள் செய்வோம். கவலைப்படாதீங்க. லியோ 2, மாஸ்டர் 2, ஜனநாயகன் 2, கத்தி 2 எல்லாம் வரும். சர்க்கார் 2 கூட வரும். கவலைப்படாதீங்க, வரும் வரும் வரும். கவலையே படாம இருங்க.
சரி,
அதனால நல்லா ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க.
நம்ம வந்து ஒன்னே ஒண்ணு யோசிப்போம். 2026 என்ன நடக்க போகுதுன்னு சாமிக்கு தான், நெல்லையப்பருக்கு தான் தெரியும். ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிடுவோம். 2026 நாம் தமிழர் அதிக வாக்குகளை வாங்குறதா, தமிழக வெற்றி கழகம் அதிக வாக்குகளை வாங்க?
இவ்வளவுதான்,
நாம்
இவ்வளவுதான். ஏன்னா இது நான் சொல்றது இல்ல, எங்க அண்ணன் சீமான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
அது மக்களுக்கே தெரியுமே, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ ஓட்டு வாங்க போகுது, tvk எவ்வளோ ஓட்டு வாங்க போகுது அப்படின்னு மக்களுக்கே தெரியும்.
தாவேக்கோட வாக்கு 5 லட்சம் வாக்கு தானா அப்போ?
இல்ல, நீங்க வாங்கும் போது நமக்கு கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துட போகுது.
ஆமா,
கத்திரிக்காய் முத்துனா சந்தை.
மரியாதைக்குரிய பக்காமா சொல்றாப்புல, பக்காமாசு எனக்காக நீங்க தியேட்டர்ல படம் பார்த்தீங்க. என் ரசிகனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வீட்டுல வந்து நிப்பேன். கரூர்ல தான் பார்த்தோமே, கரூர்ல 41 உயிர் துள்ள துடிக்க சாகும் பொழுது எடுத்தேம்பார் ஒரு ஓட்டம். போலீஸ் ட்ரெயினில கூட யாரும் ஓடலையா? அங்க ஏறுறது பட்டினப்பாக்கத்துல போய் நின்னாப்புல. இவர்தான் ரசிகருக்கு ஒரு பிரச்சனை வீட்டுல வந்து நிப்பாராம். ஏன் தூத்துக்குடியில அஜித்தா இன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்க, எங்கே போனார் பக்கா மாசு? எங்கே போனது?
உங்களுக்கு
தூய்மை பணியாளர் பிரச்சனையா என்ன வந்து பாரு.
கரூர்ல உங்களுக்கு தெரியும், கரூர்ல உங்களுக்கு தெரியும், காவல்துறை அனுமதி மறுத்தது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் களத்துக்கு போனேன்.
அவர் அங்கதான் இருந்தார். உங்க ஊர் ஏர்போர்ட்ல தான் இருந்தார் அவர்.
ஆமா, கரூருக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான். பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜயினுடைய ரசிகர்களுக்கும் அவருக்கும் என்ன கேட்கிறேன்னா, மலேசியாவில் நடக்கக்கூடிய ஆடியோ லாஞ்சுக்கு முத நாள் இரவு போன மரியாதைக்குரிய பக்காமாசு ஏன் கரூருக்கு சரியான நேரத்துக்கு போகல? பதில் இருக்கா? நீங்கள் சரியான நேரத்துக்கு போயிருந்தால் 8:45க்கு
இல்ல இல்ல, இது வந்து தவறான தகவல். உங்கள் தகவலுக்காக, காவல்துறையிட்ட 3 மணில இருந்து 9 மணி வரைக்கும் டயம் சொல்லியிருந்தாங்க. அந்த டயத்துக்குள்ள அவர் போயிட்டார். 7 மணிக்கு எங்க இருந்தார். சில தலைவர்களை பார்க்கறதுக்கு காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சன்னி லியோன் வந்தாலும் தமிழ்நாட்டிலே காத்து கிடப்பான், நயன்தாரா வந்தாலும் காத்து கிடப்பான்.
நம்ம எல்லாருமே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கணும். யார் நல்லவங்களோ, யார் நமக்கு நல்லது செய்வாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.